கள் விடுதலையில் உடன்பாடு உள்ளவர்கள் பலரும் இதில் பங்கேற்பார்கள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு.சீமான் அவர்களும், தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு கு. அண்ணாமலை அவர்களும் இதில் பங்கேற்பதாக அறிவித்திருக்கின்றார்கள்.
ஐயா, நீங்க இப்ப கள் விடுதலை மாநாடு வந்து நடத்துறதா அறிவிச்சிருக்கீங்க.
ஆ ஆ ஆ
எங்க நடத்துறீங்க? என்ன தேதியில நடத்துறீங்க? எந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்த உங்களுடைய மாநாட்டில் கலந்துக்கிறாங்க? நீங்க அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கலந்துக்கிறதாவும் சொல்லியிருக்கீங்க.
ஆ
அதை பற்றி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. கள் விடுதலை மாநாட்டினுடைய நோக்கம் என்னங்கய்யா?
ம்
அதையும் பற்றி தெளிவாக சொல்லுங்கய்யா.
21/1/2025 தேதி செவ்வாய்க்கிழமை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பூரிகுடிசையில் கள் விடுதலை மாநாடு நடைபெறும். இந்த மாநாட்டினுடைய நோக்கம் கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிக்க வேண்டும். ஒரே ஒரு இலக்கை முன்னிறுத்தி இந்த மாநாடு நடைபெறவிருக்கின்றது. இந்த மாநாட்டில் அரசியல் கட்சி தலைவர்கள் பங்கேற்பார்கள். கள் விடுதலையில் உடன்பாடு உள்ளவர்கள் பலரும் இதில் பங்கேற்பார்கள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு.சீமான் அவர்களும், தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு கு. அண்ணாமலை அவர்களும் இதில் பங்கேற்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதுபோக திரு NR Dhanapalan, திரு கரிகோல்ராஜ், திரு GR Vasan, திரு பாரிவேந்தர், திரு கோவை கு. ராமகிருஷ்ணன் போன்றவர்களும் பங்கேற்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த மாநாடு தமிழ்நாடு அரசியலில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் மாநாடாக இருக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை இது திரும்பி பார்க்க வைக்கும். எங்களை பொறுத்த அளவில் கள் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருளோ மதுவோ அல்ல, அது உணவு. கள் இறக்குவதுவும் பருகுவதுவும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. மேலும் இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். தமிழ்நாடு அரசிடம் நாங்கள் கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை. அரசிடம் அனுமதி கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை. 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதுவும் பருகுவதுவும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாட்டில் மட்டும் இந்த உரிமையை தமிழ்நாடு அரசு அநியாயமாக பறித்து கொண்டது.
பக்கத்தில் பாண்டிச்சேரியில், கேரளாவில், தெலுங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் எங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இறங்குங்கள் கீழே. ஆளுமை உள்ளவர் அந்த முதல்வர் பொறுப்பில் நாற்காலியில் அமரட்டும். இதற்கு என்ன பதில்? எங்கே பதில்? எந்த அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படியும் சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்து நீங்கள் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்திருக்கின்றீர்கள். அந்த சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை, பொறுப்பு உங்களுக்கு உண்டா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இதற்கு என்ன பதில்? எங்கே பதில்? அடுத்து சிலர் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இதுவும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. ஒரு மரத்து கள்ள 48 நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கள்ளு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கள்ளு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லாக தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. உணவாக தமிழ்நாடு அரசு அறிவித்திட வேண்டும். உணவு வேறு, மது வேறு, போதைப்பொருள் வேறு. இவை மூன்றும் வெவ்வேறானவை. போதைப்பொருள் என்று சர்வதேச அளவில் அடையாளம் காட்டப்பட்டிருப்பவை ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம், அபின், கஞ்சா, marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, LSD, China white, இவைகள் தான் போதைப்பொருள். மது என்பது பிராண்டி, விஸ்கி, ரம்மு, சாராயம், ஓட்கா போன்றவைகளெல்லாம் மதுக்கள். கள் உணவு பட்டியலில் வைத்திருக்கக்கூடிய ஒன்று. கல்லில் ஆல்கஹால் இருக்கு. எவ்வளவு இருக்கு? 4.5% இருக்கு. அரசாங்கம் சந்தைப்படுத்துகின்ற டாஸ்மாக் மதுக்களில் எவ்வளவு இருக்கு? இதை விட 10 மடங்கு ஆல்கஹால் அதிகம், 42.8% இருக்கு.
மோரில் ஆல்கஹால் இருக்குது, தயிரில் இருக்குது, பழைய சோத்தில் இருக்குது, பழச்சாத்தில் இருக்குது, தேனில் இருக்குது. அதே மாதிரி தான் கல்லில் கணிசமான ஆல்கஹால் இருக்குது. ஆனால் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே கல்லில் இருக்குது. ஆனால் மதுவிலையும் கிடையாது, போதை பொருட்கள்லையும் கிடையாது. ஆகவே தான் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகமானது புளித்த கள் புளிக்காத கள் ரெண்டையுமே உணவு பட்டியலில் வச்சுருக்காங்க. 9 ஆண்டுகளுக்கு முன்பு பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது. அங்கே சாராயத்துக்கு இறக்குமதி மதுக்களுக்கு இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு. அண்மையில் குற்ற ஆவணப்பதிவில் குறிப்பிடுகின்ற பொழுது பீகாரில் மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துகளும் குற்றங்களும் வெகுவாக குறைந்திருக்கின்றன, குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது என்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சில ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்க. நெடுஞ்சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது அந்த உத்தரவு. கேரளாவில் மதுக்கடைகளை மூடினார்கள், கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். அவர்கள் வைத்த வாதம் கள் உணவு என்பது, அதில் வெற்றியும் கண்டார்கள். கொரோனா மொத மொத கேரளாவை தான் தாக்குச்சு. ஊரடங்கு கொண்டு வந்தாங்க, மதுக்கடைகளை மூடினாங்க, கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். இதெல்லாம் தமிழ்நாடு அரசுக்கு தெரியணும். ஆக இந்த புரிதலை ஏற்படுத்தும் விதமாக இந்த கள் விடுதலை மாநாடு நடைபெறும். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கி இருக்கின்றது. முதல் நாள் ஆளுநர் உரை. ஆளுநர் உரையில் கள் விடுதலை பற்றிய அறிவிப்பு இருக்குமென நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் இல்லை. இது எங்களுக்கு ஏமாற்றம் அளிப்பதாக இருக்கின்றது. நடப்பு கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவித்தால் வரும் 21/1/2025 தேதி நடத்தவிருக்கின்ற கள் விடுதலை மாநாட்டை மாற்றி அமைப்போம். அது அரசுக்கு நன்றி கூறும் ஒரு மாநாடாக இது மாற்றி அமைக்கப்படும். இந்த அரிய வாய்ப்பினை தமிழ்நாடு அரசு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு அறிவிப்பு நாங்கள் தமிழ்நாடு அரசுகிட்டிருந்து எதிர்பார்க்குறோம். நடப்பு கூட்டத்தொடரில் ஒரே அறிவிப்பு. அந்த அறிவிப்பு தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக ஆக்கும். பனை, தென்னை, ஈச்ச மரங்கள் இருந்தால் அவற்றிலிருந்து நீராவாகவோ கள்ளாகவோ பதநீராகவோ இறக்கியும் குடித்தும் விற்றும் கொள்ளலாம். இவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி உள்நாட்டிலும் உலக அளவிலும் சந்தைப்படுத்தியும் கொள்ளலாம். அரசனுடைய தலையீடு குறுக்கீடு இருக்காது. ஏலம் கடை இல்லவே இல்லை. அதே நேரத்தில் கலப்படம் போன்ற தவறுகள் நடப்பதாக கண்டறியப்பட்டால் கடுமையான தண்டனை இருக்கும் என்ற அறிவிப்போடு நிறுத்தி கொண்டால், இன்னைக்கு 83 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் இளைஞர்கள் பதிவு செய்து காத்து கிடக்கின்றார்கள். அவர்களுக்கு அருமையான ஒரு வேலைவாய்ப்பு. பெரிய முதலீடு தேவையில்லை, நாணயம் மட்டும் இருந்தால் போதும். தென்னந்தோப்பு, பனந்தோப்பு குத்தகைக்கு எடுத்து கள் அறுக்கலாம். அவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி பவுச்சில், பாட்டில்களில், டின்களில், டப்பாக்களில், டட்ரா பேக்கிங்கில் அடைச்சு மேலை நாடுகளில், வளர்ந்த நாடுகளில், தலைநகரங்களில், நட்சத்திர விடுதிகளில், பன்னாட்டு விமான தளங்களில், வரி செலுத்தப்பட்ட கடைகளில் இவற்றை விற்கின்ற பொழுது பெரிய அளவிலான வருவாய், அந்நிய செலாவணி தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். அப்போது தமிழ்நாடு தலை நிமிரும் முதன்மை மாநிலமாக மாறும். இந்த கள் அறுக்கிறதுக்கு மின்சார தேவையில்லை. இது சுற்றுச்சூழலை பாதிக்காத ஒரு தொழில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் 8 கோடி பனைமரங்கள் இருப்பதாக அரசினுடைய புள்ளி விவரம் கூறுகின்றது. இந்த 8 கோடி பனைமரங்களில் 5 கோடி பனைமரங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கின்றன. தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பிற மாநிலங்களுக்கு இல்லை. மேலும் பனைகளுக்கு யாராச்சும் நீர் பாய்ச்சிருக்கிறோமா? இல்லை. ரசாயன உரம் போட்டிருக்கிறோமா? இல்லை. பூச்சி மருந்து, பூஞ்சால மருந்து, களைக்கொல்லி தெளிச்சிருக்கிறோமா? அதுவும் இல்லை. ஆகவே இவற்றிலிருந்து இறக்கக்கூடிய கள் உலகத்தரம் வாய்ந்ததாக இருக்கும். இன்னைக்கு பூமி பந்து சூடாகிட்டு இருக்குது. கடின பானங்கள் பிராண்டிக்கோ, விஸ்கிக்கோ, ரம்முக்கோ, சாராயத்துக்கோ, ஓட்காவுக்கோ இனி பெரும் வரவேற்பு உலக அளவில் இருக்காது. கள் போன்ற இயற்கையான மென்பானங்களுக்குத்தான் நல்ல வரவேற்பு இருக்கும். ஆகவே என்ன விலைக்கு விற்க முடியுமோ, விற்க வேண்டுமோ அந்த விலைக்கு நாம் விற்க முடியும். பெரிய அளவிலான வருவாய் கிடைக்கும். இந்த சந்தர்ப்பத்தினை தமிழ்நாடு அரசு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு திட்டமிடலை பற்றி சொல்லும்போது வள்ளுவர் பதிவு செய்கிறார். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். ஒரு திட்டம் தீட்டுவதால் அந்த திட்டத்தால் விளையும் நன்மை என்ன, தீமை என்ன, இரண்டையும் எடை போட்டு விடை கண்டு நன்மை கூடுதலாக இருந்தால் செய்ய வேண்டும், தீமை கூடுதலாக இருந்தால் கைவிட வேண்டும். இதுதான் ஒரு திட்டத்தினுடைய இலக்கு, இலக்கணம். அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு நல்ல ஒரு முடிவை எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களின் நலன் கருதி அப்படி ஒரு முடிவை எடுத்து அறிவித்தால் தமிழ்நாடு தலை நிமிரும், முதன்மை மாநிலமாக மாறும். இந்த பெருமை ஆட்சியாளரை சாரும். குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியே நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். அப்படி ஒரு நிலை வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதற்கு உரிமை கொண்டாடக்கூடியவர்கள் இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வராகவும் இருக்க முடியும்.